ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, இந்த பதிவை நீ கேட்டுவிட்டால் உனக்கு அதிசயம் உனக்கு நடக்கும். இதை நீ பொறுமையாக அமைதியாக கேள் தங்கமே. இதை நீ கேட்டுவிட்டால் உன் இல்லம் தேடி வருவேன் உன் வாராகி அம்மன். என்னை முழுமையாக நீ நம்ப வேண்டும் வாராகி அம்மனை. இதை நீ முழுமையாக கேட்க வேண்டும் தங்கமே. இது உன் நன்மைக்காகத்தான் கேட்க வேண்டும் சொல்கிறேன். என் தங்கமே, என் தங்க பிள்ளைகள் என்றும் நலமுடன் இருக்க வேண்டும். அதுதான் இந்த வாராகி தாய்க்கு தேவை. என் தங்கம், நீ வசதியாக இருப்பதைக் கண்டு ஒருவர் உன்னிடம் அன்பு காட்டி பாசத்தை காட்டி நம்ப வைத்து பணத்தை ஏமாற்றிவிட்டு உன்னை மாய வலையில் சிக்க வைத்து திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்கு கொடுத்து உன்னை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டார். இதனால் நீ மனதளவில் நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாய். உடைந்து போகாதே என் தங்கமே. இதுபோல் குள்ள நரிகளை கண்டு இந்த செயலை, இந்த ஏமாற்றத்தை உன் மனதைரியத்தால் கடந்து வந்து அவன் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இதுதான் வாராகி அம்மனுக்கு தேவை. வாழ்க்கையை வெறுக்கிறாய். யாரிடமும் நீ சரியாக பேசுவதில்லை, சரியாக சாப்பிடுவதில்லை, தூங்குவதும் இல்லை. இதை கண்டு என் உள்ளம் தாங்க முடியவில்லை. உன் வாராகி அம்மன் அதான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். தங்கமே, இனியும் நீ கண்ணீர் சிந்த கூடாது. உன் வாழ்க்கையை மாற்ற வந்துவிட்டேன். உன்னை ஏமாற்றிவிட்டு சென்றவர் முன் உன்னை சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் வாழ வைப்பேன் தங்கமே. நீ முன்னுக்கு வரவேண்டிய நல்ல நேரம் வந்துவிட்டது. பல முறை நீ அழுதிருக்கிறாய். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று. என் தங்கம், நான் இருக்கிறேன். உனக்கு வேண்டிய உதவியை செய்து உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றப் போகிறேன். தங்கமே, போதும், நீ அழுதது எல்லாம் போதும். இனி உன்னை ஏமாற்றியவன் தான் அழ வேண்டும், அவன்தான் அழ வேண்டும். இதுபோல் நல்ல உள்ளம் கொண்ட என் தங்க பிள்ளையை ஏமாற்றியதால் இனி நீதான் சந்தோஷமாக இருப்பாய். அவன் கஷ்டப்படுவதை பார்த்து இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் தானே? இனி எல்லாம் உனக்கு நன்மை வந்து சேரும். உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை இனி காணப்போகிறாய். நீ விட்டது எல்லாம் பெற வேண்டிய நல்ல நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது தங்கமே. போதும், மற்றவர்களை நம்பி ஏமாந்தது எல்லாம் போதும். இனி உனக்காக வாழ வேண்டும், உன் சந்தோஷத்திற்காக வாழ வேண்டும். உன்னை ஏமாற்றி விட்டு சென்றவனை முன் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். தங்கமே, வைராகியத்துடன் இரு. வாழ்வதற்கு எதையும் கண்டு பயந்து விடாதே, கலங்கி விடாதே தங்கமே. நீ பல வெற்றிகளை பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையப் போகிறாய். உன் முன்னேற்றத்தை கண்டு உன்னை விட்டு சென்றவரே உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டு உன் நிலை மாறும். அந்த அளவிற்கு நான் சொல்வதை கேள் தங்கமே. நீ கஷ்டப்படும் போது உன்னிடம் ஒரு வார்த்தை கூட நலம் விசாரிக்கவில்லை. நீ நல்ல நிலையில் வசதி வாய்ப்புடன் இருக்கும்போது உன்னை அலட்சியம் படுத்தியவர்கள் எல்லாம் உன் வசதியை கண்டு தங்கமே, நீ நல்ல நிலையில் வசதி வாய்ப்புடன் இருக்கும்போது, நீ கஷ்டப்படும்போது உன்னை அலட்சியம் படுத்தியவர்கள் எல்லாம், உன்னை ஏமாற்றியவர்கள் எல்லாம் உன் வசதியை கண்டு இப்போது உன்னிடம் வந்தால் யாரையும் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தங்கமே, இனியும் நீ ஏமாறக்கூடாது. உன் வசதியைத்தான் பார்க்கிறார்கள் தவிர உன்னிடம் அன்பாக இருக்க வேண்டும், பாசமாக இருக்க வேண்டும் என்று ஒரு துளி நல்ல எண்ணம் கிடையாது. அதனால் தங்கமே, கஷ்டப்படும்போது வராதவர்கள் நீ வசதியாக இருப்பதை பார்த்து வருகிறார்கள் என்றால் அவர்களை நம்பாதே.
நீ இனி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். யார் யார் எப்படி என்று நீ தெரிந்திருப்பாய். விழித்துக்கொள் தங்கமே, விழித்துக்கொள். இனியும் அவர்கள் பேசும் வார்த்தையைக் கண்டு ஏமாறாதே. சில பேரை நீ புரிந்து கொள்வதற்கு தான் இந்த வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது. இதனால் தான் நீ கஷ்டப்பட்டாய். உன் வராகி அம்மன் சொல்வது எல்லாம் புரிந்திருக்கும் என் தங்கமே. நீ கஷ்டப்படும்போது உன்னுடன் யார் எல்லாம் உனக்கு மனதைரியமும் உதவி செய்தார்களோ அவர்களை நீ மறந்து விடாதே. இவர்கள்தான் நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தங்கமே. இனி எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற்றப் போகிறேன் தங்கமே. நல்லதை நினை, என்றும் நல்லதாகவே நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?